கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மறைமலை நகர் ஆய்வாளர்,
மறைமலை நகர் ஆய்வாளர்,
குற்ற பிரிவு ஆய்வாளர்,
குற்ற பிரிவு ஆய்வாளர்
கிருஷ்ண குமாரை வன்மையாக கண்டிக்கின்றோம், தமிழக அரசு காவல்துறையே,
கண்டிக்கின்றோம். தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், குற்ற பிரிவு ஆய்வாளர், மறைமலை நகர் ஆய்வாளர், கிருஷ்ண குமாரை
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். குற்ற பிரிவு ஆய்வாளர், மறைமலை நகர் ஆய்வாளர் கிருஷ்ணகுமாரை
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
இந்திய அரசு, மைய அரசு,
இந்திய அரசே, மைய அரசே,
மாநில அரசு, தமிழ்நாடு அரசு,
மாநில அரசே, தமிழ்நாடு அரசே,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு,
வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு
சட்டத்தை, சட்டத்தை, உடனடியாக இயற்று.
சட்டத்தை, சட்டத்தை அவரை தாக்கிவிட்டால் நம்ம கடந்து சென்று விடலாம் என்று ஒரு ஈஸியான மனப்பான்மை எப்படி வந்தது? அதற்கு எப்படி ஒரு மருத்துவர் தாக்கப்படுகின்ற பொழுது இந்த தமிழகத்தில் எல்லாம் கொதித்து எழுந்து வருகிறார்களோ, அப்படி ஏன் வழக்கறிஞர் தாக்குகின்ற பொழுது ஏன் வரவில்லை? ஏன் மருத்துவர்களுக்கான சிறப்பு சட்டம் இயற்றப்படுகின்ற பொழுது வழக்கறிஞர்கள் உயிர் மட்டும் என்ன விலை மதிப்பில்லாத உயிர் இல்லையா? இதை ஏன் அவர்களை பாதுகாக்கின்ற ஒரு சூழலை, ஒரு சட்டத்தை ஏன் மத்திய மாநில அரசுகள் கொண்டு வரவில்லை? இப்படி தொடர் தாக்குதல் எதிரொலியாகத்தான் இப்பொழுது நாங்கள் இந்த பேரணி நடத்தி கொண்டிருக்கின்றோம். முக்கியமான கோரிக்கை, மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் சுதன்குமார் என்ற வழக்கறிஞர் தாக்கப்பட்டார். அவர் சமூக விரோதிகளாக தன்னுடைய மனைவியை பைக்கில் ஏற்றி கொண்டு போகின்ற பொழுது அங்கே அவரை கேலி கிண்டல் செய்து அவர் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நாங்கள் நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை அணுகினோம். உண்மையாகவே மாவட்ட கண்காணிப்பாளர்கள், நம்ம செங்கல்பட்டு மாவட்ட கண்காணிப்பாளர்கள் உண்மையாக வழக்கறிஞர்கள் நலனிலே அவர் அக்கறை கொண்டவர். அவருடைய அணுகுமுறை எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நாங்கள் சொன்ன ஒரு கோரிக்கை கூட இது வரைக்கும், நான் வக்கீல் சங்க தலைவராக இருக்கும்போதும் சரி, இப்போதும் சரி, அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம்னா நிச்சயமா அவர் எங்கள் வழக்கறிஞர் கோரிக்கை கனிவோடு ஏற்று அவர் அதை நடத்தி கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே எங்களுடைய வழக்கறிஞர் குழுவின் சார்பாக தற்போதைய செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் உடனடியாக எங்களுடைய கோரிக்கை ஏற்று, உடனடியாக வழக்கறிஞர் கோரிக்கை ஏற்று 307 ஆர்டர் பண்ணி அந்த சமூக விரோதிகளை சிறையில் அடைத்தார். நிச்சயமாக அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி இப்படி சிறப்புமிக்க அதிகாரிகள் நம்ம காவல்துறையில நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற பொழுது இங்கே வடக்கு நோக்கி பார்க்கின்ற போது மறைமலை நகர் அந்த கூடுவாஞ்சேரி பார்க்கும்போது நம்முடைய மாவட்ட கண்காணிப்பினுடைய வரம்புல வரல, ஏசிடிஎஸ் கண்ட்ரோல்ல இருந்தாலும் கூட எங்களுக்கு காவல்துறையில ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு அந்த பக்கம் நடக்குது. ஒரு பக்கம் இங்க தாக்கப்படுகின்றது, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறாங்க காவல்துறை, நாங்கள் திருப்தி தான். ஆனா இந்த பக்கத்துல பார்க்கும்போது ஒரு அநீதி இழைக்கின்ற ஒரு வழக்கறிஞரை அத்துமீறி காவல் நிலையத்தில் தாக்குகின்ற காவல் ஆய்வாளரை நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்ற சூழல் இருக்கின்ற பொழுது மிகவும் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. ஒரு வழக்கறிஞர் ஜெகதீசன் என்ற வழக்கறிஞர் செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் பணியாற்றுகிறவர் மறைமலை குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளரிடத்தில் அவர் ஒரு வழக்கு சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சிவில் வழக்கில ஒரு முதியவர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சீனியர் சிட்டிசனா சம்மன் கொடுக்காம கோர்ட்ல சம்மன் கொடுத்தே விசாரிக்க கூடாதுங்க. அப்படிப்பட்ட வழக்குல அவங்க பாதிக்கப்பட்டு அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல கோர்ட்டுல போய் பாத்துங்கன்னு சொன்ன அதே குற்றப்பிரிவு ஆய்வாளர் இப்போ அந்த சிவில் வழக்கில் அவங்க பாதிக்கப்பட்டு அவங்க சிவில் வழக்கில் அவங்க மேல புகார் கொடுத்து அவங்களை கூட்டு விசாரிக்கும் போது மட்டும் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்ல தோணலையா அந்த அதிகாரிக்கு? ஏன் சிவில் வழக்கில் நீங்க தலையிடுறீங்க? ஒரு சீனியர் சிட்டிசனை ஏன் வந்து கூட்டு வந்து காவல் நிலையத்துல விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வழக்கறிஞரை நமது வழக்கறிஞர் அதாவது செங்கல்பட்டு மாவட்ட வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்களை வாடா போடா என்று அவதூறாக பேசி, இது எல்லாம் நாங்க சொன்ன வார்த்தை இல்லைங்க, நீங்கள் பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு வந்து நாங்க ஆடியோ கொடுக்குறோம். அந்த ஆய்வாளர் பேசின வார்த்தை ஒவ்வொன்றும் உண்மை. போற காவல் நிலையத்துக்கு வரவெல்லாம் லாய்க்கு இல்லாத வக்கீல்னு சொல்லி பேசியிருக்காரு. அவரை வந்து நீங்க வக்கீல்லாம் வந்து ஸ்டேஷன் வரவெல்லாம் நான் யோக்கியமான வக்கீலான்னு கேட்டிருக்காரு. வாடா போடான்னு பேசி வெளியே போய் ஆண்ட்ரக்கா அதாவது சிசிடிவி கேமரா இருக்கு, உண்மையிலேயே ஒரு நியாயமான ஒரு ஆய்வாளர் இருந்தா சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க சொல்லுங்க, அவர் நிரூபிக்க சொல்லுங்க, நான் அந்த மாதிரி பேசலன்னு சொல்லி எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. அவர் தான் அத்துமீறி பேசியிருக்காரு, ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காரு, லத்திய மிரட்டி லத்திய காமிச்சு அடிச்சு உள்ள தூக்கி போட்டு கை காலை உடைப்புன்னு சொல்லி மிரட்டிருக்காரு. இதுக்கு எல்லாமே ஆடியோ ஆதாரம் இருக்கு, நாங்க பத்திரிகையாளர் கேட்டா கூட கொடுக்குறோம். இப்படிப்பட்ட காவல்துறை அத்துமீறுகின்ற பொழுது நிச்சயமாகவே நமது செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எப்படி ஒரு ஆனஸ்டா அவர் நடந்துக்கிறாரோ அதுபோல அந்த பகுதியில் இருக்கிற காவல் உயர் அதிகாரிகள் அந்த அதிகாரி மேல உரிய காவல் ஆய்வாளர் மீது தவறு செய்த அந்த குற்றப்பிரிவு ஆய்வாளர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை? இதோ ஒரு வழக்கறிஞர் அது மாதிரி அத்துமீறி இருந்தாருங்க காவல்துறை மேல, இன்னொரு அவர் கேட்காம.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.